சென்னையில் குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்கி வரும் கொசு ஒழிப்பு பணியாளர்கள் செவிலியர்கள் பற்றாக்குறையால் கொசு ஒழிப்பு பணியாளர்களை கொண்டு போலியோ சொட்டு மருந்து வழங்கப்பட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். போலியோ சொட்டு மருந்து முகாம் இன்று நடைபெறும் என்று அறிவித்திருந்த நிலையில் சொட்டு மருந்து கொடுக்கும் கொசு ஒழிப்பு பணியாளர்கள், சுகாதார பணியாளர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், கொசு ஒழிப்பு பணியாளர்கள் சொட்டு மருந்து கொடுத்து வருகின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ஜெயிலானி வழங்க கேட்கலாம். வணக்கம் ஜெயிலானி, எதற்காக கொசு ஒழிப்பு பணியாளர்கள் சொட்டு மருந்து கொடுத்து வருகின்றனர்? கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
ஜனனி, தமிழகம் முழுவதும் இன்று போலியோ சொட்டு மருந்து என்பது 5 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. வருடத்திற்கு ஒரு முறை இந்த போலியோ சொட்டு மருந்து என்பது வழங்கப்படுவது வழக்கம். அதன் அடிப்படையில் தமிழகத்தில் சுகாதாரத்துறை சார்பில் தமிழகம் முழுவதிலும் இருக்கக்கூடிய 5 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு இன்று சொட்டு மருந்து வழங்குவதற்கான நிகழ்ச்சி ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வழங்கப்பட்டு வருகிறது. ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் மருத்துவமனைகள், அதே போன்று பேருந்து நிலையங்கள் என மக்கள் அதிகம் கூடக்கூடிய இடங்கள் என அனைத்து பகுதிகளிலும் இந்த சொட்டு மருந்து என்பது போலியோ சொட்டு மருந்து என்பது வழங்கப்பட்டு வருகிறது. இதற்காக 43,000 மையங்கள் என்பது போலியோ சொட்டு மருந்து மையங்கள் என்பது அமைக்கப்பட்டிருப்பதாகவும் 57 லட்சம் குழந்தைகளுக்கு இந்த ஒரே நாளில் போலியோ சொட்டு மருந்து வழங்க திட்டமிடப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக இந்த சொட்டு மருந்து வழங்குவதற்காக 2 லட்சம் பணியாளர்கள், அதாவது குறிப்பாக மருத்துவர்கள், செவிலியர்கள், அதே போன்று அங்கன்வாடி பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்கள், தன்னார்வலர்கள் என 2 லட்சம் பணியாளர்களை ஈடுபடுத்தியதாக சுகாதாரத்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் இன்று மலேரியா கொசு ஒழிப்பு பணியாளர்கள் இன்று போலியோ சொட்டு மருந்து வழங்கக்கூடிய நிலை என்பதும் காட்சி என்பதும் காணப்படுகிறது. சென்னையில் பல்வேறு பகுதிகளில் செவிலியர்கள் பற்றாக்குறை காரணமாகவும் தற்போது மலேரியா கொசு ஒழிப்பு பணியில் ஈடுபடக்கூடிய அந்த தற்காலிக பணியாளர்கள் தற்போது கொசு ஒழிப்பு பணியாளர்கள் அந்த சொட்டு மருந்து என்பதனை வழங்கி வருகிறார்கள். இவர்களுக்கு முறையான பயிற்சி அளிக்கப்பட்டதா என்பது முறையாக தெரியவில்லை. ஏனென்றால் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தற்போது செய்தியாளர்களை சந்திக்கையில் கூட தெரிவிக்கையில் இந்த போலியோ சொட்டு மருந்து வழங்குவதற்காக செவிலியர்கள், மருத்துவர்கள் மற்றும் அங்கன்வாடி பணியாளர்கள், அதை தவிர்த்து தன்னார்வலர்கள் ஆகியவர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கிறார்கள். ஆனால் தற்போது அந்த சென்னையில் பல்வேறு பகுதிகளில் நாம் பார்க்கையில் பட்டினப்பாக்கம் மற்றும் அந்த சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் பல்வேறு பகுதிகளில் தற்போது செவிலியர் பற்றாக்குறை காரணமாக ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றக்கூடிய அந்த மலேரியா கொசு ஒழிப்பு பணியில் ஈடுபடக்கூடிய அந்த பணியாளர்களை வைத்து தற்போது குழந்தைகளுக்கு அந்த சொட்டு மருந்து என்பதனை வழங்கி வருகிறார்கள். இதன் காரணமாக குழந்தைகளை சொட்டு மருந்து, போலியோ சொட்டு மருந்து வழங்குவதற்காக அழைத்து வரக்கூடிய பெற்றோர்கள் அச்சத்துடன் தற்போது அழைத்து வரக்கூடிய நிலை என்பது காணப்படுகிறது. பெரும்பாலான பகுதிகளில் மருத்துவர்களோ செவிலியர்களோ இல்லாத நிலையில் தற்போது கொசு ஒழிப்பு பணியில் ஈடுபடக்கூடிய அந்த பணியாளர்கள் தற்போது அந்த பணியில் ஈடுபட்டு வருவதால் தங்களது குழந்தைகளுக்கு வேற ஏதேனும் பாதிப்பு வந்துவிடுமோ என்ற அச்சத்தில் பலர் திரும்பி செல்லக்கூடிய நிலையும் ஏற்பட்டு வருகிறது. உமா.
தங்களுடைய தகவலுக்கு நன்றி ஜெயலானி.